அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பேர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவுபடுத்தி தரக்கூடிய Sariyath Sattangal என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய மெளலான மெளலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் முஹம்மது சுல்தான் பாக்கவி ஹசரத் அவர்கள் நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
எப்படி இருக்கீங்க? தொழுகை என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தந்துட்டு இருக்கீங்க. நேற்றைய தினம் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக ஒரு சம்பவம் சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது தொழுகை விடுபட்டவர்களுக்கு என்ன சட்டம்னு சொல்லி அதை தொடர்ந்து விளக்கம் தருங்க.
ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் உனக்கு உறக்கம் இருக்கிறதா? இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு கண்ணாடியை கையில கொடுத்து இதை நீங்க வச்சுட்டு நில்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு ஒரு நாள் முழுவதும் நிற்கிறார்கள். அல்லாஹ் தாலாவுடைய கட்டளை எதிர்பார்த்து இறக்கி வைக்கலாம் என்றால் அதற்குண்டான வழியே ஏற்படலை. அப்போ அவங்களுக்கு லேசா தூக்கம் ஆட்கொள்ளுது, அந்த கண்ணாடி அப்படியே கீழே சில்லு சில்லாக உடைந்து போகிறது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லா அல்லா தாலாட்ட சொல்றாங்க. அல்லா தாலா கேட்குறான், என்னாச்சு அந்த கண்ணாடியினோட நிலைமை? லேசா ஒரு தூக்கம், கண்ணு லேசா கொஞ்சம் உள் வாங்கினதோட கண்ணாடி விழுந்துருச்சு அல்லாஹ். அப்போ ஒரு கண்ணாடியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட தூங்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய ஆட்டங்களையும் அசைவுகளையும் முழுமையாக அவதானிக்கக்கூடிய நான் தூங்குவது என்பது என்னை ஒரு இறைவனாக இருக்கக்கூடியவனுக்கு அது இருக்கக்கூடாத ஒன்று. தூக்கம் என்பது அல்லாஹ்வுக்கு சம்பந்தம் இல்லாத என்று அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அவங்க மூலமா நமக்கு வெளியே தெளிவுபடுத்துறான். இப்ப இது மூலம் நமக்கு என்ன தெரியுது? அல்லாஹ் இவ்வளவும் அனுதினமும் தூங்காமல் நம்மை பாதுகாத்து கொண்டு எல்லா விதமான தேவைகளையும் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் தஆலா அணு அணுவா நம்மளுக்கு என்னென்ன தேவைகளை பூர்த்தி செய்து தருகிறான், இதையெல்லாம் பதினோரு வருடங்களுக்கு மேலாக சொல்லி தர்றாங்க. அப்ப தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ கடமையாகாத காலம். அப்ப அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஐன ரப்புனா, எங்களுடைய இரட்சகன் எங்கே இருக்கிறான்? அக்கரீபுன், அவன் பக்கத்தில் இருக்கிறானா? இருந்தால் நுனாஜீஹி, நாங்கள் அவனோடு ரகசியமாக பேசிக்கொள்வோமே. அம் பஈதுன், தூரத்தில் இருக்கிறானா? நுனாதீஹி, நாங்கள் அவனை அழைத்து எங்களுடைய நிறை குறைகளை அவனிடம் சொல்லி எங்களுடைய குறைகளுக்கு நிவர்த்தி தேடுவோமே இப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி அல்லாஹு தாலான் மீது ஆர்வம் அதிகமான நேரத்தில் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அழைக்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
மதுரையிலேருந்து அகமது பேசுறேன்.
ஆ சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
மையத் தொழுகை பற்றி சட்டங்கள், மையத் தொழுகைக்கு நடுவில் என்னென்ன துவாக்கள் ஓதணும் அப்படின்னு தெளிவா சொல்லிருங்க.
சரி சரி, அதற்கு விளக்கம் தர்றேன்.
மையத்து தொழுகை என்பது ஒரு ஃபர்லு கிஃபாயாவாக இருக்குது. அதாவது ஒரு ஊர்ல ஒரு மையத்து, முஸ்லிமான ஒரு மையத்து ஒருத்தர் வஃபாத் ஆயிட்டாருன்னு சொன்னா அந்த ஊர்ல உள்ள யாராவது ஒருவராவது அவங்களை எடுத்து குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் செய்து விட வேண்டும். அப்படி செய்தால் மற்ற அனைத்து நபர்களினுடைய கடமையும் நீங்கிவிடும். யாருமே செய்யாம மையத்தினுடைய மையத்து அப்பாட இருந்து விட்டால் அந்த ஊர்க்காரர்கள் முழுவதும் முழு அனைவர் மீதும் குற்றமாகிவிடும். மையத்து தொழுகையில தக்பீர்கள் தாங்க இருக்குது, நான்கு தக்பீர்கள் இருக்குது. அது ஃபர்லு கிஃபாயா. அப்ப ஃபர்லு கிஃபாயாவான நான்கு தக்பீர்களை நான் நான் மையத்துக்காக நான் தொழுகிறேன் என்று இமாமை பின்பற்றினால் இமாமை பின்பற்றி தொழுகணும். அப்படி தொழுகும் பொழுது ஷாஃபி மதுஹப் பிரகாரம் முதல்ல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். ரெண்டாவது சலவாத்து இப்ராஹிம் இருக்கு, அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் வ பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இந்த சலவாத்து இப்ராஹிமை ஓத வேண்டும். அதற்கு பிறகு மூன்றாவதாக மூன்றாவது தக்பீர் கட்டி அந்த மையத்திற்காக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா என்ற ஒரு துஆ இருக்கிறது. அந்த துஆவை முழுமையாக ஓதி நாம் துஆ செய்ய வேண்டும். அது அல்லாமல் அல்லாஹும்ம ஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வஅஸ்ஸி மத்ஹலஹு, அதாவது அந்த துஆவினுடைய மொத்த சுருக்கம் என்னவென்று சொன்னால், யா அல்லாஹ் எங்களில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ ஹயாத்தோடு இருக்கிறார்களோ அவர்களையும் யாரெல்லாம் மூத்தாகி விட்டார்களோ எங்களில் சிறியவர்கள் பெரியவர்கள் இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் இங்கே இல்லாதவர்கள் என அனைவரையும் நீ மன்னித்தருள்வாயாக. அதற்கு பிறகு எங்களை முஸ்லிமாகவே வாழச் செய்து முஃமினாக நீ மரணிக்க செய்வாயாக. இதுதான் அந்த துஆவினுடைய சாராம்சங்க. அல்லாஹு மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ தக்கரினா வ உன்சானா வ சகீரினா வ கபீரினா அல்லாஹும்ம அஹ்யி மன் அஹ்யைதஹு அலல் இஸ்லாம் வ தவஃபி மன் தவஃபைதஹு அலல் ஈமான். இப்படி ஒரு நீண்ட துவா. இதற்கு பிறகும் மையத்திற்காக அந்த நேரத்தில் துவா கேட்க வேண்டியிருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக சொல்லப்பட்ட மற்ற துவாக்களும் இருக்கின்றன. இதற்கு பிறகு நான்காவதாக தக்பீர். நாலாவது தக்பீர் கேட்டின உடனே அந்த டைம்ல அந்த மையத்துக்கு துவா செய்யத்துக்குள்ள நேரம் இருந்தா அல்லாஹு மக்ஃபிர் லஹு, ஆண் மையத்தா இருந்தா அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, பெண் மையத்தா இருந்தா அல்லாஹு மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா. இல்லை என்றால் அப்படி நம்ம தக்பீர் கட்டிட்டு நிக்க வேண்டியதான். ஷாஃபி மதுஹப் பிரகாரம் என்ன செய்வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று முழுமையாக தக்பீர் சலாம் சொல்லி சலாம் வீட்டுவாங்க. ஹனபி மதுஹபுக்காரங்களாக இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்வார்கள். ஆரம்பத்திலே ஹனபி மதுஹப் பிரகாரம் சனா ஓத வேண்டும், ஷாஃபி மதுஹப் பிரகாரம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். இதற்கு இடையில நம்ம போய் சேர்றோம். அப்போ அந்த விடுபட்ட அந்த தக்பீர்களை நம்ம மீட்ட முடியாதுங்க. அப்படி நம்ம இமாமோட சேர்ந்து தொழுதுக்க வேண்டியதான்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தெரிகிறது. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அது அந்த தொடர்ந்து அந்த சம்பவத்தை சொல்லிட்டு இருந்தீங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு மிஅராஜுக்கு போறாங்க.
மேராஜ் சொன்னீங்க.
அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களோட பேசுறான். பேசும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் கூட இந்த நம்முடைய நம்மை மறக்கவில்லை. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு, நபி அவர்களே உங்களுக்கு சாந்தியும் சமா சலாம் என்பது உண்டாகட்டும். சலாமுக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கு. அஸ்ஸலாம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய பெயர் கூட சலாம் தான். அல்லாஹ் தஆலா உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே நின்று கொண்டு கூட நம்மை மறக்காமல் அல்லாஹ்விடம் சொல்கிறார்கள், அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், எங்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய நல்லடியார்கள் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். இப்ப இங்கு கூட அல்லாஹ்வினுடைய அடியார்களை ரெண்டா பிரிக்கிறாங்க, நல்ல அடியார்கள், நல்லடியார்கள் அல்லாதவர்கள். தன்னை பாவிகளான நம்மை போன்றவர்களோடு சேர்த்து கொண்டார்கள். இப்ப இதனுடைய ஆரம்பத்திலேயே மேராஜனுடைய ஆரம்பத்துல அல்லாஹுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணிக்கை செலுத்துகிறார்கள். அத்தஹியாத்து, உடல் ரீதியாக, பொருள் ரீதியாக, அது போன்று அறிவு ரீதியாக நாங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் அனைத்தும் யா அல்லாஹ் உனக்குத்தான் காணிக்கையாக இருக்கிறது.
தொடர்ந்து பார்ப்போம், ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
காயல் பக்கத்துல ஹலிமா பேசுறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அது குடும்பத்துல வந்து சில பேர் வஃபாத் ஆயிட்டாங்க.
சரி
அவங்களுக்கு சில தொழுகை தொழுகைகள் வந்து கலாவா இருக்குது.
சரி.
அந்த கலாவா இருக்கத்தக்கன அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க.
ம்
இந்த தொழுகையில வந்து அவங்களுடைய குழந்தைகள் தொழுகலாமா?
ம்
அப்படி தொழுவுனா அது அவங்களுடைய குற்றம் நீங்குமா? இந்த தொழுகையுடைய சவாபு வந்து அவங்களுக்கு இஸ்லாம் சவாபா போய் சேரும்.
சரி சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
தொழுகை கலா வந்து இருக்குது, அப்ப அந்த மக்களுக்காக நாம் தொழலாமா? இதுல ஷாஃபி மதுஹபுடைய இமாம்களுக்கு மத்தியிலே இஃப்திலாஃப் இருக்குது. சிலர் சொல்றாங்க தொழுகைங்கிறது நம்ம கலா செய்ய, ஃபர்லான தொழுகையை கலா செய்ய முடியாது. இப்ப அதர் இது அதற்காக வேண்டி நம்ம என்ன சில மற்ற சில துவா தொழுகைகளை மற்ற வணக்கங்களை செய்து அவங்களுக்கு ஈசால் சவாப் செய்து கொள்ளலாம் என்றாலும் சில இமாம்களினுடைய கருத்து, எவ்வாறு ஒரு ஃபர்லான ஹஜ்ஜி ஒருத்தருக்கு இருந்துச்சு, அவங்க ஹஜ்ஜை நேர்ந்திருந்தார்கள், அவங்க ஹஜ்ஜி நிறைவேற்றத்துக்கு முன்னாடி மூத்தாயிட்டாங்க. இப்ப கலாவான தொழுகையும் அதே போன்றுதான், ஒரு ஃபர்லானதை விட்டு விட்டார்கள். இப்ப நம்ம ஃபர்லானதை நிறைவேற்ற வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் நஃபிலான தொழுகைகளை தொழுது அவர்களுக்காக நம்ம துஆ செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இது ஒரு மைனுட்டான ஒரு சட்டம். காரணம், தொழுகையை விட்டுவிட்டால் கலா செய்யலாம், மற்றவர்கள் செய்து கொள்ளலாம் என்று சொன்னால் அது சிலருக்கு தைரியத்தையும் கொடுத்து விடலாம். அதாவது நம்ம தொழுகாம கூட இருந்துகிட்டு நம்ம என்ன செய்யலாம், இன்று இது போன்று தவறான பயன்படுத்தக்கூடிய வழக்கங்களை நம்ம பார்க்கிறோம். குர்ஆன் பலரும் ஓதுவதில்லை. குர்ஆன் ஓதுறது வாழ்க்கையில தொழுகைக்கான அளவுக்கு உண்டானதாவது ஃபர்லு தான்.
மற்றது குர்ஆன் ஓதுவது ஃபர்ல் என்று இல்லாவிட்டாலும் இன்று பலரும் குர்ஆன் ஓதுவதை மட்டுமே ஒரு காரியமாக பிறரிடம் ஒப்படைத்து விட்டு அவங்களுக்கு காசு பணங்களை கொடுத்து ஓதினா நன்மை கிடைக்கும் என்றாலும் அதை ஒரு சடங்கு போன்று ஆக்கிவிட்டார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய இமாம்கள் ரொம்ப தெளிவா சொல்லி தர்றது, ஃபர்லான தொழுகைகளை அவரவர் தான் தொழ வேண்டும். இல்லை அவ்வாறு அவருக்கு தொழ தொழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, கலா செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் வஃபாத் ஆகிவிட்டால் நாம் அவர்களுக்கு பகமாக கலா செய்து கொள்ள வேண்டும். அதிலேயும் இஹ்திலாஃபுடன் தான் இருக்கிறது என்றாலும் சுன்னத்தான முறையில அந்த தொழுகையினுடைய சவாப்கள் கண்டிப்பாக போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் மற்ற நன்மைகளை நம்மால் சேர்ப்பிக்க முடியும்.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வலைக்கும் சலாம்.
சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ திருவள்ளூர்ல இருந்து முகமது காசிம் பேசுறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
நம்ம பெருநாள் தொழுகை இருக்கு இல்லைங்களா, ஈதல் ஃபித்ர் ஈதுல் அந்த தொழுகை நம்ம போறதுல முடிஞ்சிடுதுன்னு வைங்க, நம்ம தனியா தொழுகலாமா?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க. ம், சரி சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க, தொடர்ந்து பாருங்க.
சார் அதுதான்.
தொழுகை, பெருநாள் தொழுகை, ஜும்மா தொழுகை போன்றவைகள் ஜமாத்தோடு சேர்ந்துதான் அது சுன்னத்தாக ஆகிறது ஹனஃபி மதுஹப் பிரகாரம். இப்போ ஷாஃபி மதுஹப்ல ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஷாஃபி மதுஹபினுடைய இமாம்கள் குரானையும் ஹதீஸையும் வைத்து அவர்களுக்கு கிடைத்த முழுமையான ஆதாரங்களை வைத்து அவங்களுடைய ஆய்வின் அடிப்படையில சொன்ன தகவல் பிரகாரம் அவங்க வந்து ஈது தொழுகைக்காக போகும்பொழுது முடிஞ்சு போச்சுன்னா தனியா தொழுதுக்கலாங்க. ஆனா ஹனஃபி மதுஹப்ல ஜமாத்தோடு தான் ஈது தொழுகை என்பது நிறைவேறும். இல்லை என்றால் அந்த தொழுகை முடிந்து விட்டதாக, அதனுடைய வாய்ப்பு தவறி விட்டதாக நாம் என்ன செஞ்சிட வேண்டியதான், முடித்துக் கொள்ள வேண்டியதான். தனியாக தொழுவது என்பது ஹனஃபி மதுஹபினுடைய ஆய்வின் பிரகாரம் அவ்வாறு ஒரு தொழுகை என்பது இல்லை.
சரி, சிறப்பான விளக்கம் தனியாக. தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ,
ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ. சரி, அதுதான் அந்த விஷயத்தை தொடர்ந்து சொல்லுங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்து லில்லாஹி அஸ்ஸலவாத்து அத்தய்யிபாத்து இந்த பலவிதமான ரிவாயத்துகள் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுக்கு காணிக்க வைக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி என்று சொல்கிறான். இவ்வாறு அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மத்தியிலே உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்குது. இதுதான் மேராஜ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சமீபத்துல தான் மேராஜுடைய நாட்களும் சென்றது. இப்ப இந்த நேரத்துல அல்லாஹு தாலாவுக்கு எல்லா காணிக்கையிலும் வைத்து அல்லாஹ்வை சந்திச்ச மகிழ்ச்சியில இருக்கும் பொழுது அல்லாஹு தாலாவிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நான் உன்னை மேராஜ் செய்து விட்டேன், என்னுடைய உம்மத்தினரும் துடித்து கொண்டிருக்கிறார்கள். நான் பதினோரு வருடங்களாக உன்னை பற்றியும் நீ எவ்வாறு எங்கள் மீது கருணையாக இருக்கிறாய் என்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அவர்களெல்லாம் உன்னை உன்னோடு பேச வேண்டும், நீ பக்கத்தில் இருந்தால் உன்னோடு பேச வேண்டும் என்றும் தூரத்தில் இருந்தால் உன்னை அழைக்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் ஆர்வமாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு கிஃப்டாக, என்னை பார்க்க விரும்பக்கூடிய இந்த மக்களுக்கு என்னுடைய சார்பாக நான் தரும் பரிசு என்ற முறையில் தான் இந்த தொழுகையை அல்லாஹ் தந்தான். இப்போ பரிசாக வந்த ஒன்றை நாம் இன்று எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதை நமக்கு ரொம்ப கவனிக்கணும்.
தொடர்ந்து இப்போ ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்க ஆற்காட்டுல இருந்து பாத்திமா பேசுறேங்க.
சரி, உங்களுடைய கேள்வி என்னமா?
என்னோட இது ராத்திரி இது தாஜி தொழுவ தொழுவும் போது ஆறு ரக்கா தொழுவுறதா பன்னெண்டு ரக்கா தொழுவணுமா? அது மட்டும் எனக்கு தெரியும்.
சரி, அதற்கு விளக்கம் தராங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
தஹஜ்ஜுதை பொறுத்தவரையில நாம் வந்து ரெண்டு ரக்காத்துகள் தொழக்கூடியது ஆரம்ப சுருக்கமாக இருக்கிறது. பன்னிரெண்டு வரைக்கும் தொழுவலாம். நம்முடைய நேரத்தை பொறுத்தும் அதனுடைய நமக்கு இந்த வசதிகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தொழுகலாம். அதாவது சுருக்கமாக ரெண்டு ரக்காத்துகள், மிகுதமாக நாம் தொழுவதாக இருந்தால் பன்னிரெண்டு வரை கூட தொழுகலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தருகிறது. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்க, யார் எங்கிருந்து பேசுறீங்க?
சார், பவானி, ஈரோடு மாவட்டம் பவானிலிருந்து பேசுகிறேங்க.
சரி, உங்களோட பேர் என்ன?
முபாரக் அலி.
சரி, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
சார், எங்களுடைய கேள்வி, அதாவது இப்போ தொழுதுகிட்டு இருக்கோம், தொழுதுகிட்டு இருக்கும்போது அத்தாயத்தில் உட்காந்த பின்னாடி அதுக்கு பின்னாடி நாலு ரகாயத்து இஷா தொழுகிறோம்னு வச்சுக்கோங்க. மூன்று ரகாயத்தில் உட்காந்து திருப்பி அத்தாயத்து கொடுத்துட்றோம்.
சரி
அத்தாயத்து கொடுத்த பின்னாடி அதை திருப்பி நினைவு வந்துடுது. நினைவு வந்தவொடனே மூணு தொழுதுமா நாலு தொழுதுமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. அது அப்படியே அந்த தொழுகையை விட்டுட்டு தொழுகிறதுங்களா இல்லை எப்படிங்க?
சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
இப்போ ஒரு மனிதர் அத்தஹியாத்துல இருக்கிறாங்க, நான்கு ரக்காத்து தொழுகை, அவங்க வந்து மூணாவது ரக்காத்துலேயே அத்தஹியாத்துல இருந்துட்டோமா இல்லை நான்காவது ரக்காத்து நம்ம கரெக்டாக தான் தொழுதுட்டோமான்னு சந்தேகமா இருக்குது. இப்போ அவங்க குழம்பி போயிட்டு என்ன செய்யறாங்க, தொழுகையே விட்டுட்டு ரெண்டாவது நாலு ரக்காத்துகள் திரும்பி திரும்பி தொழுலாமா, இல்லைன்னா இதுல இருந்து ஏதாச்சும் நாம இதை சரி பண்ணதுக்குள்ள வழி இருக்குதான்னு கேட்குறாங்க. தாராளமா சரி பண்ணலாம். அவங்க அத்தஹியாத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு மூன்றா நான்கா என்று சந்தேகம் இருந்தால் சந்தேகத்தை விட்டு உறுதியானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ மூன்று நாம் தொழுதிருக்கிறோம் என்பது உறுதியா இருக்குது. அப்போ அப்படியே அவங்க எந்திரிச்சு அவங்க நாலாயிரம் ரக்காத்தை பரிபூர்ணம் செஞ்சுட்டு அத்தஹியாத்துக்கு திரும்பவும் வந்து அவர்கள் சஜதா சேவு செய்து அதற்கு பிறகு என்ன செய்யணும்? ஏன்னா ஒரு அத்தஹியாத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த உட்கார்ந்ததின் காரணத்தினால அவங்க ரெண்டா அந்த ரெண்டாவது கடைசியா உட்கார்ந்த அத்தஹியாத்துல அத்தஹியாத்தை பரிபூர்ணப்படுத்திவிட்டு ஹனபி மதுஹபு பிரகாரம் ஒரு ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு ஒரு சலாம் கொடுத்து விட்டு பிறகு நாம் சஜதா ரெண்டு சஜதாக்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அத்தஹியாத் ஓதி நாம் எவ்வாறு மற்ற தொழுகைகளை முடிப்போமோ அதை போன்று முடித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் வந்து ஹனபி மதுஹபினுடைய சட்டமா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அதுதான் அந்த மேரேஜ் சம்பந்தமாக தொடர்ந்து விளக்கம் தருங்க.
இப்போ அல்லாஹு தாலா வந்து நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்டை நாம் இன்னைக்கு எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறோம்? அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். அல்லாஹுவை பயப்படாத மக்களுக்கு தான் அந்த குர்ஆன், அந்த தொழுகை என்பது பாரமாக தெரியும்.
இப்ப நம்ம இன்னைக்கு கிஃப்டாக நினைக்காம அது ஒரு கடமை என்று ஆக்கிய பிறகு கூட நாம் அதிலே சோம்பல் காட்டுவது என்பது மிகவும் மோசமான ஒன்று. அல்லாம ஷாம் ஷிஹாபுத்தீன் ஒலியுல்லா மிகப்பெரிய ஒரு வலி அவர்கள். அவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் ரீதியாகவே சட்டங்களை தொகுத்திருக்கிறார்கள். அதுல அவங்க சொல்றாங்க, தொழுகை தனை விட்டோன் கழுதையிலும் சுனங்கா நாயினும் பன்றியினும் பழுது கெ பழு பழுது தறிகெட்ட நாற்காலிலும் பார நரகத்து காபிரிலும் முழுதுமே கெட்டோன் இவரெனவே முன்னால் முஹம்மது நபி உரைத்தார். ஒரு பெரிய பாடல். அதுல உலகத்துல அல்லாஹத்தால எதை எதெல்லாம் மட்டமாக சொல்லியிருக்கிறானோ அவ்வளத்தையும் சொல்லி அந்த ஹதீஸ் மாணிக்க மாலை என்ற பாடல்ல சொல்றாங்க, உலகத்தில் அல்லாஹத்தாலா ரொம்ப கீழ்த்தரமாக சொன்ன மிருகங்களுக்கு உள்ள அறிவை விடவும் தொழுகை கடமையாகி அல்லாஹ்வை தொழ வேண்டும் என்ற சிந்தனையோடு இருந்த பிறகும் அதை விடுபவன் இதை விடவும் தரம் தாழ்ந்து விடுகிறான். காரணம், இந்த மிருகங்களுக்கு அல்லாஹ்வை தொழ வேண்டும் என்ற புத்தியோ இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வை தொழ வேண்டும் என்ற சட்டமோ அதற்கு வகுக்கப்படவில்லை. இவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிக்கொண்டு தன்னை அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீமாக வெளிக்காட்டி கொண்டு அதற்கு பிறகும் அல்லாஹ் தன்னை சந்திப்பதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தவற விடுவது என்பது இந்த நான்கு நான்கு கால்களுடைய மிருகங்களினுடைய தனத்தை விட கேவலமானதாக இருக்கிறது என்று மிகவும் கடுமையான வார்த்தைகளை வைத்து நமக்கு ஒரு எச்சரிக்கையும் தர்றாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தனியாது. ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலைக்கும் சலாம். இந்த தூரங்குறிச்சியில இருந்து பேசுறேங்க,
உங்களுடைய பேர் என்னம்மா?
சுபைதா பேகம்.
சரி, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
கேள்வி வந்து, தஹஜ்ஜத் தொழுகை வந்து ஒரு மணிக்கு தொழுதா கூடாதுன்னு சொல்றாங்களே சில பேர், சில பேர் கூடுன்னு சொல்றாங்களே, அது டவுட்டு.
சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய நேரம் என்னங்க? அதான் உங்க கேள்வி. தஹஜ்ஜுத் தொழுகைங்கிறது எப்போ சுன்னத்தாகுதுன்னு சொன்னா, ஒருவர் மகரிபுக்கு பிறகு, அதாவது இரவு வந்துருச்சு மகரிப் தொழுகைக்கு பிறகு அவர் ஏதோ ஒரு டைம்ல தூங்கிட்டாருன்னு வைங்களேன். அப்ப தூக்கத்திற்கு பிறகு அவருக்கு தஹஜ்ஜுத் தொழுகை சுன்னத்தாகுதுங்க. தூங்கி எந்திரிச்சாதான் தஹஜ்ஜுத் தொழுகைங்கிறது சுன்னத்துங்கிறது வருது. காரணம், தஹஜ்ஜுத் என்பதே சுன்னத்தான தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா அதை ஸ்பெஷலாக ஃபர்லான தொழுகையாக ஆக்கி வைத்தான். நம் அனைவருக்கும் அது சுன்னத்தான தொழுகை. தஹஜ்ஜுக்குள்ள தனித்தன்மையே தூக்கத்திற்கு பிறகு அதை தொழுவது என்பதுதான். இப்ப எப்ப தூங்கி இருக்கணும்? அவர் அசர்ல தூங்குனதுக்காக வேண்டி நைட்ல தொழ முடியாது. ஆனா மகரிபுக்கு பிறகு ஏதோ லேசா தூங்கினார், உட்கார்ந்தோ அல்லது பஸ்ல போயிட்டு இருக்கும் பொழுதோ ஏதோ ஒரு வகையில அவர் என்று சொன்னால் மகரிபுக்கு பிறகும் நம்ம தொழுதிட முடியாது. இஷாவுனுடைய நேரம் வந்து விட வேண்டும். இஷாவுக்கு பிறகு அவர் மகரிபுல தூங்கி இருந்தால் கூட அதை வைத்து கூட அவர் தஹஜ்ஜுத் தொழுதரலாங்க. ஆக மொத்தம் இஷாவிலிருந்து ஆரம்பித்து சுபுகனுடைய அந்த சஹர்னுடைய நேரம் சொல்றோமா இல்லையா, அந்த சஹர்னுடைய நேரம் வரைக்கும் எந்த நேரத்திலையும் தஹஜ்ஜுத் தொழுகலாம். அது ஒரு மணி ரெண்டு மணி என்றெல்லாம் கணக்கில்லை. அதற்கு உண்டான ரெண்டே ரெண்டு கண்டிஷன், அவர் அதற்கு முன்னால் தூங்கி இருக்க வேண்டும், அது சுன்னத்தாக ஆகுவதற்காக வேண்டி.
அந்த தூக்கம் என்பது மகரிபுக்கு பிறகு உண்டாயிருந்தாலும் சரி, இது ஒரு கண்டிஷன். ரெண்டாவதாக, மகரிபிலேயே தூங்கிவிட்டால் கூட அவர் இஷாவுக்கு முன்பாக தொழுதுவிட முடியாது. அப்ப இஷா தொழுகைக்கு பிறகு இஷா தொழுதிருக்க வேண்டும். அதற்கு பிறகு சுபுகுக்கு முன்பதாக அந்த தொழுகையை அவர் தொழ வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இது மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அது தொடர்ந்து அந்த தொழுகை விடு விட்டவர்களுக்கு உண்டான சட்டங்களை சொல்லுங்க.
தொழுகையை விட்டதற்கு சொல்லப்படக்கூடிய சட்டங்களை எல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவும் நமக்கே ஒரு பயங்கரமா இருக்கும். இஸ்லாமிய அரசாங்கம் நடக்கக்கூடிய இடத்துல அந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே வகுக்கப்பட்ட சட்டங்களை ஹலரத் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மற்றும் ஷாஃபி மதுஹபினுடைய இமாம்கள் எல்லா இமாம்களும் எழுதியிருக்கிறது என்னன்னா, ஒருவர் இஸ்லாமிய சட்டங்கள் நிறை நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய இஸ்லாமிய நாட்டுல இருக்கிறார், அவருக்கு கவர்மெண்ட் ரீதியா என்னென்ன தண்டனை கொடுக்கப்படும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
தொழுகையை ஒருவர் ஒரு லொகர் தொழுகை இருக்குது, லொகர் தொழுகை கலாவாகும் வரை அவர் விட்டுட்டார், அசரும் கலாவாகி விட்டது, லொகரையும் தொழுகலன்னு வைங்க. அதாவது அவர் ஜெம்மு செய்யக்கூடியவரா இருக்கலாம். சாதாரணமா லொகரையும் அசரையும் சேர்த்து தொழக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்ப லொகர் தொழுகை என்பது விடுபட்டு விட்டால் அவர் அசர் வரைக்கும் அவங்க என்ன செய்யலாம்னா தொழுகை அசர் வரைக்கும் தொழுகிறாரான்னு பார்க்கணும். இல்லை என்று சொன்னால் தண்டனைக்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும். அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமிய கவர்மெண்ட் நடக்கக்கூடிய இடத்துல கவர்மெண்ட் என்பது மார்க்கத்தினுடைய எல்லா சட்டத்திலேயும் நாம் நினைப்பது போன்று இருக்காது, அதுக்கென்று சில முறைகள் இருக்குது. ஆனா தொழுகையை விட்டவனுக்கு எந்த அளவுக்கு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர் கலாவாக்கி ஜெம்முனுடைய நேரத்தை தாண்டி விட்டால் அவரை, அவர் முஸ்லிம் தான், அவரை ஆனால் சட்ட பிரகாரம் இஸ்லாமிய நாட்டில் இருக்க தகுதி இல்லை என்று சொல்லி மரண தண்டனை நாம் விதித்து விட வேண்டும். அதற்கு பிறகு அவரை கஃன் செய்து குளிப்பாட்டி அடக்கி விட வேண்டும். இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க.
தொடர்ந்து பார்ப்போம், ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் மேம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ். யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
கோயம்புத்தூர் மாவட்டம் மே மேட்டுப்பாளையத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
சரி, உங்களுடைய பெயர் என்னம்மா?
இது முஜிப் ரஹ்மான்.
சரி, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
இது த தஸ்பீ நபில் தொழுகை எப்படி தொழுகிறதுங்க?
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, ஹஸரத் விளக்கம் தராங்க.
தஸ்பீஹ் நஃபில் தொழுகைங்கிறது எப்படி தொழுகிறது? தஸ்பீஹ் தொழுகைங்கிறது ஒரு முக்கியமான தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிச்சாக அதை சொல்லி கொடுக்குறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு, நான் உங்களுக்கு ஒரு தொழுகையை சொல்லி தர்றேன், அந்த தொழுகை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, நீங்க ஆயுசுலையா ஒரு ஒவ்வொரு நாளும் முடிந்தால் நீங்கள் தொழுது விடுங்கள் அந்த தொழுகையை. இல்லை என்று சொன்னால் ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் தொழுங்கள். இல்லை நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தொழ முடியலையா, ஒரு மாசத்திற்கு ஒரு முறையாவது தொழுங்கள். அதற்கும் உங்களுக்கு முடியவில்லை என்றால் ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது தொழுங்கள். இல்லை என்றால் உங்கள் ஆயுளில் ஒரு தடவையாவது தொழுங்க. அந்த தொழுகை என்ன செய்யும், அதனுடைய தொழுகையினுடைய பிரயோஜனம் என்ன என்று பார்த்தால், அந்த தொழுகை அந்த மனிதனை அவன் செய்த எல்லா விதமான பாவத்தையும் அதை அழிப்பதற்கு காரணம் தௌபா செய்யணும். தௌபா செய்து விட்டால் இந்த தொழுகையை தொழுததின் காரணத்தினால் ஒருவர் வேண்டுமென்றே ஒரு பாவத்தை செஞ்சிருந்தார். வேண்டுமென்றே செய்வதற்கு தூண்டக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு தொழுகை கிடையாது. ஒருவர் வேண்டுமென்றே செஞ்சாரு. ஆனா இப்ப அவருடைய வயசும் அனுபவமும் அதை அதை குத்துது, அவருக்கு நெருடலா இருக்குது. நம்ம தேவையில்லாம வேணும்னே நமக்கு தெரிஞ்சே இதை செஞ்சிட்டோமே, தெரிஞ்சே செஞ்ச பாவத்துக்கு ஒரு ஹதீஸில நாம் பார்த்த வரை பார்த்தால் இந்த தொழுகை தான். வேண்டுமென்றே ஒரு பாவம் செய்திருந்தால் கூட அந்த பாவம் பிற்காலத்திலே அவர் தௌபா செய்து விடக்கூடிய ஒரு ஒரு நல்ல நிலைக்கு வந்து விட்டால் அவர் என்ன செய்ய வேண்டும்? தஸ்பீஹினுடைய தொழுகையை தொழ வேண்டும். இது அவங்க சிச்சாக்க சொல்லி தர்றாங்க. அதனுடைய முறை என்ன? நான்கு ரக்காத்துகளுங்க, ரெண்டு ரெண்டு ரக்காத்தா தொழுகணும். முதல்ல நாம வந்து தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டி வஜ்ஜகத்து சூர வஜ்ஜகத்து ஓதுறோம். ஓதின பிறகு நாம் பதினைந்து தஸ்பீஹாத்துகள் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் இது வரைக்கும் சொன்னா போதும். மூன்றாம் கலிமாவுடைய அல்லாஹு அக்பர் வரைக்கும். அந்த பதினைந்துக்கு பிறகு அவர் அல்ஹம்து சூரா ஓத வேண்டும், துணை சூரா ஓத வேண்டும். அதற்கு பிறகு ஒரு பத்து பத்து தஸ்பீகள் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு ருக்குவுக்கு செல்ல வேண்டும். ருக்குவிலே சுப அந்த அதனுடைய தஸ்பீக சொன்னதற்கு பிறகு பத்து தஸ்பீகள் சொல்ல வேண்டும். சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று இஅ்திதாலுக்கு வர வேண்டும். அதிலே பத்து தஸ்பீகள் சொல்ல வேண்டும். பிறகு சுஜூதிலே பத்து தஸ்பீகள், இது இடையிருப்பிலே ஒரு பத்து தஸ்பீகள், மீண்டும் சுஜூதிலே பத்து தஸ்பீகள், அறுபத்தி அஞ்சு ஆயிடுச்சு, எழுபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. ரெண்டாவது அவர் என்ன செய்யறாரு, அந்த ரெண்டாவது ரக்காத்துக்கு எழுவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட வேண்டும். சொல்லிவிட்டு எந்திரிக்காம உட்கார்ந்துட்டு பதினைந்து தஸ்பீகளை சொல்லிவிட்டு மேலே எந்திரிக்கணும். எந்திரிச்சு சூரத்துல் ஃபாத்திஹா தக்பீர் சொல்லாமலே எந்திரிச்சிடணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். நாம் சொன்ன அதே முறை பிரகாரம் என்ன செய்து கொள்ள வேண்டும், இந்த எழுபத்தஞ்சையும் நாம் பரிபூர்ணம் செய்ய வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு ரக்காத்துக்கும் எழுபத்தைந்து ரக்காத்துகள் எழுபத்தைந்து தொழுகையில் தஸ்பீகள் வந்துவிட்டால் முன்னூறு தஸ்பீகள் ஆச்சு. இதுல ஒரே ஒரு இடத்துல மட்டும் அத்தஹியாத்து வரும்பொழுது அத்தஹியாத்துக்கு முன்னாடி தஸ்பீ செஞ்சுக்கணும். அத்தஹியாத்தினுடைய இடத்துல மட்டும் பத்து தஸ்பீகள் முன்னாடி செய்துவிட்டு அதற்கு பிறகு அத்தஹியாத்து ஓத வேண்டும். மற்றதில் எல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முன்னாடி பதினஞ்சு, கீழே எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உட்கார்ந்து பதினஞ்சு, இது போக மற்ற இடத்துல எல்லாம் அதனுடைய ஔராதுகள் திக்ர்களுக்கு பிறகு நாம் தஸ்பீ சொல்லி செய்ய வேண்டும். இது ஒரு முறை இருக்கிறது. இது போன்று இன்னொரு முறையும் இருக்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தியது. நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கின்றோம். இன்றைக்கு நிறைய நேயர்கள் தொழுகை சம்பந்தமாக சந்தேகங்கள் கேட்டாங்க. தெளிவான விளக்கம் அவர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். ஜஸாக்குல்லாஹ் ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான நேயர்களே, ஹஸரத் அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு மிக சிறப்பான முறையில் தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நமக்கு தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை முறையாக புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தவறுகளை களைந்துவிட்டு வல்லோன் அல்லாஹ்விடத்தில் இறையச்சம் உள்ளவர்களாக வாழ வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவுடைய இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்வில் தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.